எல்லாருக்கும் வணக்கம். வக்ஃப் திருத்த மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட நாள் ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாநிலங்களவையில் வக்ஃப் திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்ட நாள் ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வக்ஃப் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த சட்டத்தை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மசோதா மத்திய வக்ஃப் கவுன்சில் மற்றும் வக்ஃப் வாரியங்களின் அமைப்பை முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களையும் உள்ளடக்கும் வகையில் மாற்றுகிறது. சர்வே கமிஷனருக்கு பதிலாக கலெக்டர் நியமிக்கப்பட்டு வக்ஃப் சொத்துக்களை சர்வே செய்ய அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. வக்ஃப் என்று அடையாளம் காணப்பட்ட அரசு சொத்துக்கள் வக்ஃப் ஆக இருக்காது. அத்தகைய சொத்துக்களின் உரிமையை கலெக்டர் தீர்மானிப்பார். தீர்ப்பாயத்தின் முடிவுகளின் இறுதித்தன்மை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதா உயர்நீதிமன்றத்தில் நேரடி மேல்முறையீட்டை வழங்குகிறது. தற்போது இந்தியாவில் வக்ஃப் உருவாக்கம் மற்றும் மேலாண்மை வக்ஃப் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சட்டத்திற்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்கள் இருந்தன. உத்தரப்பிரதேசம் மற்றும் வங்காளம் போன்ற மாநிலங்கள் வக்பை நிர்வகிக்கும் தனித்தனி சட்டங்களை இயற்றியிருந்தன. இருப்பினும் இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து சட்டத்தால் ரத்து செய்யப்பட்டன. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி இந்தியாவில் எட்டு புள்ளி ஏழு லட்சம் பதிவு செய்யப்பட்ட அசையா வக்பு சொத்துக்கள் உள்ளன. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் நிலைக்குழுவின் இரண்டாயிரத்தி பதினான்கின் படி பெரும்பாலான மாநிலங்கள் வக்ஃப் சொத்துக்களின் கணக்கெடுப்பை முடிக்கவில்லை. சிறுபான்மை விவகார அமைச்சகத்தின்படி இந்தியா உலகிலேயே மிகப்பெரிய வக்ஃப் வைத்திருப்பதை கொண்டுள்ளது. சச்சார் குழு இரண்டாயிரத்தி ஆறு வக்ஃப் சொத்துக்களின் சந்தை மதிப்பை ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி என மதிப்பிட்டுள்ளது.
பதிவு செய்யப்பட்ட அனைத்து அசையா வக்ஃப் சொத்துக்களில் ஏழு சதவீதம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன, இரண்டு சதவீதம் வழக்குகளில் உள்ளன மற்றும் ஐம்பது சதவீதம் அந்த சொத்துக்களின் நிலை என்ன என்றே தெரியவில்லை. இந்த சொத்துக்களில் பாதிக்கும் மேற்பட்டவை கல்லறைகள் பதினேழு சதவீதம், விவசாய நிலம் பதினாறு சதவீதம், மசூதிகள் பதினான்கு சதவீதம் மற்றும் கடைகள் பதிமூன்று சதவீதமாக உள்ளன. மத்திய வக்ஃப் கவுன்சிலின் அமைப்பு. இந்த சட்டத்தின் கீழ் வக்ஃப் பொறுப்பில் உள்ள மத்திய அமைச்சர் கவுன்சிலின் அலுவல் ரீதியான தலைவராக உள்ளார். கவுன்சிலின் உறுப்பினர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள், ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் முஸ்லிம் சட்டத்தில் சிறந்த அறிஞர்கள் அடங்குவர். அமைச்சரை தவிர அனைத்து கவுன்சில் உறுப்பினர்களும் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் என்றும் குறைந்தது இரண்டு பெண்களாவது இருக்க வேண்டும் என்றும் சட்டம் கூறுகிறது. கவுன்சிலுக்கு நியமிக்கப்படும் எம்பிக்கள் மற்றும் முன்னாள் நீதிபதிகள் மற்றும் புகழ்பெற்ற நபர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் என்ற தேவையை இந்த மசோதா நீக்குகிறது. மேலும் இரண்டு உறுப்பினர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்றும் இந்த சட்டம் கட்டளையிடுகிறது. வக்ஃப் வாரியங்களின் அமைப்பு. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் எம்எல்சிக்கள் மற்றும் பார் கவுன்சில் உறுப்பினர்கள். மேற்கூறிய ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒருவரை வாரியத்திற்கு பரிந்துரைக்க மாநில அரசுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் இந்த மசோதா திருத்தம் செய்யப்படுகிறது. அவர்கள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. வாரியத்தில் இரண்டு முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் மற்றும் ஷியாக்கள், சுன்னிகள் மற்றும் முஸ்லிம்களின் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த தலா ஒரு உறுப்பினர் இருக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இரண்டு முஸ்லிம் உறுப்பினர்கள் பெண்களாக இருக்க வேண்டும் என்று இந்த மசோதா கட்டளையிடுகிறது. தீர்ப்பாயங்களின் அமைப்பு. சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட தீர்ப்பாயங்கள் பின்வருவனவற்றை உள்ளடக்குகின்றன. வகுப்பு ஒன்று மாவட்ட அமர்வுகள் அல்லது சிவில் நீதிபதிக்கு சமமான அந்தஸ்தில் உள்ள ஒரு நீதிபதி. இவரே தலைவராக கருதப்படுவார்.
கூடுதல் மாவட்ட நீதிபதிக்கு சமமான ஒரு மாநில அதிகாரி மற்றும் முஸ்லிம் சட்டத்தில் நிபுணர். இந்த மசோதா முஸ்லிம் சட்டத்தில் நிபுணரை தீர்ப்பாயத்திலிருந்து நீக்குகிறது. இது இது அதன் அமைப்பை பின்வருமாறு மாற்றுகிறது. தற்போதைய அல்லது முன்னாள் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அதன் தலைவராகவும், மாநில அரசாங்கத்தின் இணைச் செயலாளர் அந்தஸ்தில் உள்ள தற்போதைய அல்லது முன்னாள் அதிகாரியாகவும் இருப்பார். தீர்ப்பாயங்களின் உத்தரவுகளுக்கு எதிரான மேல்முறையீடுகள். இந்த சட்டத்தின் கீழ் வாரியம் அல்லது பாதிக்கப்பட்ட தரப்பினரின் விண்ணப்பத்தின் பேரில் உயர்நீதிமன்றம் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் விஷயங்களை பரிசீலிக்கலாம். தீர்ப்பாயத்தின் முடிவுகளுக்கு இறுதித்தன்மை கருதும் விதிகளை இந்த மசோதா நீக்குகிறது. தீர்ப்பாயத்தின் உத்தரவுகளை தொண்ணூறு நாட்களுக்குள் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். இந்த சட்டத்தின் கீழ் மாநில அரசுகள் மாநில வக்ஃப் வாரியத்திற்கு ஒரு தலைமை நிர்வாக அதிகாரியை நியமிக்க வேண்டும். தலைமை நிர்வாக அதிகாரி மாநில அரசின் துணைச் செயலாளருக்கு இணையான ஒரு முஸ்லிம் அதிகாரி ஆவார். அந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு முஸ்லிம் அதிகாரி கிடைக்கவில்லை என்றால் அதற்கு இணையான அந்தஸ்தில் உள்ள ஒரு முஸ்லிம் அதிகாரி நியமிக்கப்படலாம். தலைமை நிர்வாக அதிகாரி வக்ஃப் பத்திரம், வக்ஃப் நோக்கம் மற்றும் முஸ்லிம் சட்டத்தின்படி செயல்பட வேண்டும். தலைமை நிர்வாக அதிகாரி ஒரு முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்ற தேவையை இந்த மசோதா நீக்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சட்டங்களில் வக்ஃப் என்பது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவர்களால் மட்டுமே சொத்துக்களை நிரந்தரமாக அர்ப்பணிப்பதாக வரையறுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து சட்டம் முஸ்லிம் அல்லாதவர்கள் உட்பட எந்த ஒரு நபராலும் அர்ப்பணிக்கப்பட்ட சொத்தையும் உள்ளடக்கும் வகையில் வக்பின் நோக்கத்தை விரிவுபடுத்துவதற்காக திருத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மசோதா இந்த நிலைப்பாட்டை மாற்றியமைக்கிறது. மேலும் வக்ஃப் உருவாக்கியவர் குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு இஸ்லாத்தை பின்பற்றும் நபராக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை சேர்க்கிறது.
வக்ஃப் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த சட்டத்தை பற்றின சில முக்கியமான அம்சங்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.